Praise Lord. குழப்பமான சூழ்நிலை இருக்கிறீங்களா? உங்களுக்கு தேவனுடைய வார்த்தை ஏசாயா இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு, அவனுடைய தேவன் அவனை நன்றாய் போதித்து அவனை உணர்த்துகிறார். இன்னைக்கு நீங்கள் குழப்பமான சூழ்நிலைகள், இக்கட்டான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. உங்கள் பக்கம் ரெண்டு பாதை போது, எந்த பாதையில் நீங்கள் நடத்துக்கணும்னு புரியாமல் குழப்பத்தில் இருக்கீங்களா? எதை நான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னுட்டு நீங்கள் காத்து கொண்டு இருக்கிறீங்களா? இந்த வசனம் பாருங்க. அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். ஏசாயா இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. அவர் உங்களுக்கு ஆலோசனைக்காரராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தில் மகத்துவத்தை கொடுப்பார். நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அவரிடத்துல ஆலோசனை கேட்கும்போது கர்த்தர் விசேஷமானவைகளை உங்களுக்கு மாற்றி தருவார். நம்மளோட வாழ்க்கையில் அநேகருடைய வாழ்க்கைகளை பார்க்குறோம். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரிலேட்டிவ்ஸ், அவங்களுடைய வாழ்க்கையிலும் நம்மளை போல ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும். அவங்க எடுத்த டிசிஷன் நம்ம எடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் கர்த்தரிடத்துல ஆலோசனை கேளுங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? கோதுமையும் தானியங்களும் அடிக்கப்படும், ஆனால் உளுந்தோ சீரகமோ கடுகோ வயலில் அடிக்கப்படுகிறது இல்லைங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ப்ராசஸ் இருக்குது. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையும் தனித்துவமாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மேன்மை படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்போது நீங்கள் தனித்துவமாக நின்று போராடாதீங்க. மற்றவர்களுடைய ஆலோசனைக்காக காத்திருக்காதீங்க. மற்றவர்களை வாழ்க்கையை குறித்து இதே போல் நமக்கும் சம்பவிக்கும், இதே முடிவுகளை நம்மளை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சோர்ந்து போவாதீங்க. நீங்கள் தேவனை சார்ந்திருங்க. அவரிடத்துல ஆலோசனை கேளுங்க. அவர் உங்களுக்கு ஒரு புது வாசலை திறப்பார். நீங்கள் அது நிமித்தம் நன்மையை காணுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகிமையின் ஒளி காணப்படும். கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணலாமா? ஆலோசனையில் ஆச்சரியமானவரே, செயலில் மகத்துவமானவரே, எங்களுக்கு ஆலோசனை தாங்கப்பா. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் எந்தெந்த டிசிஷன் எடுக்கணும்னு எங்களுக்கு போதித்து எங்களுக்கு உணர்த்துங்கப்பா. எங்களை அப்பா அவ்வழியிலே நடத்த கிருபை செய்யுங்கப்பா. எங்களுடைய செயல்களிலே உம்முடைய மகிமை காணப்படட்டும் ஆண்டவரே. நாங்கள் ஒருவரிடத்துல வெட்கப்பட்டு போகாதபடி எங்களை தலை நிமிர பண்ணுங்க. உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில், ஆமேன். ஆமாம், இந்த நாளில் உங்களுக்கு தேவன் ஆலோசனை தருகிறார். ஆலோசனை கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். நீங்களும் ஜெயிக்கிறவனாக ஜெயிக்கிறவனாக புறப்படுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.